Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. என்னத்தினால் எனில் புசிப்பதினால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உணவானது நம்மை சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நெருக்கமாக அழைத்து செல்லாது. பிதாவாகிய ஒரே தேவனை துதிக்கிற ஞானமுள்ள நம்மை ஒருவன் விக்கிரக கோவிலிலே பந்தியிருக்க கண்டால் பிதாவை அறியாத பலவீனனாயிருக்கிற அந்த ஒருவன் கெட்டுப்போக நாம் காரணமாயிருப்போம். தேவனுடைய ராஜ்யத்தில் குடிப்பதும் உண்பதும் முக்கியமல்ல. தேவனுடைய ராஜ்யம் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நாம் பிதாவாகிய ஒரே தேவனை மட்டுமே துதித்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய வல்லமை உள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.